வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம். உங்களோட பேர்?
கிரி.
கிரி. உங்களுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
இன்றைக்கு என்ன பர்த்டே?
உங்களோட பர்த்டேன்னு சொல்லி எங்களுக்கு சிலர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து விஷ் பண்ணுறதோட உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
என் ஒய்ஃப் பண்ணீங்க.
இல்லை, இது வந்து வேறு வெளிநாடுலேருந்து தான் வந்திருக்குது. யாரா இருக்கும் வந்து?
ஒன்று என் அக்காவாக இருக்கும், இல்லைண்டா அக்கா என் மகா இருக்கும்.
அக்காவாக இருந்தால் யார்? என்ன பேர் அவங்களுக்கு?
ம் கௌசலாதேவி.
எங்கே இருக்கிறாங்க?
லண்டன்.
ஆனால் அவங்ககிட்டேருந்து வேறு இல்லை, வேறு யார்கிட்டேருந்து வந்திருக்கும்?
இல்லைண்டா என் கொலீக்ஸாக இருக்கும்.
கொலெக்ஷன்டா யாரா இருக்கும் அதில்?
என் கொலீக்ஸுண்டா
சரி, உங்களுக்கு கீர்த்தியா அப்படின்னு வேற இல்லை.
கீர்த்தியாக இருக்கும். ம்
சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா?
ஓகே,
உங்களுக்கு முதலாவது கிஃப்டாகவே வந்து அழகான நேச்சுரல் ரோசா பூ வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
நன்றி.
அவங்க அன்பை வெளிப்படுத்துகிற ரீதியாக வந்து உங்களுக்கு ரோசா பூ அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள் யாரா இருக்குமென்னு சொல்லி.
யார் இருக்குமெண்டு எனக்கு மேலே என்னென்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட என்னோடய லைஃப்பில் இவ்வளோ காலம் ட்ராவல் பண்ணாங்க.
ஓகே, அப்போ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னால் யாரா இருக்கும்? அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் யாரை சொல்லுவீங்க?
நான் கீழே நிற்கிற ஒருத்தர், அவர் வேணுமெண்டா அப்படி செஞ்சுருக்கலாம்.
அவர்கிட்ட பேர்?
ஜது.
இல்லை, அவர்கிட்டேருந்து வேற இல்லை.
இல்லைண்டா வில்லு ஐயா.
இல்லை, இது வந்து கேள் ஒரு ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு புழு ஒன்று தாரம். இது கேள் ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது.
ம்
உங்களை ரொம்ப நேசிக்கிறதா சொல்லி உங்களோட பர்த்டேன்னு உங்களை வாழ்த்தணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. யாருன்னு யோசிங்க. நாங்கள் அடுத்தடுத்த கிஃப்டையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, அடுத்த கிஃப்டாக வந்து இது வந்திருக்குது. இதில் என்ன இருக்குமென்னு சொல்லி ஓப்பன் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணி லதால தெரியுமா?
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. என்ன வந்திருக்கு?
பர்ஃப்யூம் கொண்டு வந்தது
பர்ஃப்யூம் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக உங்களோட பர்த்டேன்ற ஒரு பர்ஃப்யூம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
ஷேகா.
அவங்ககிட்டேருந்து வேற இல்லை. சகன்றது உங்களோட ஒய்ஃப்ன்னு சொன்னீங்க, ஆனால் அவங்ககிட்டேருந்து வேற இல்லை. அதை தாண்டி உங்களோட உறவினர்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட நண்பர்களாக இருக்கலாம். சில ஒரு நாடு கடந்து வந்திருந்தா, சிலது இந்தியாவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? இந்தியாவில் உங்களுக்கு ரிலேஷன்ஸ் இருக்காங்களா?
எனக்கு இருக்காங்க இந்தியாவில். நான் பட் அவ்வளோத்துக்கு என்ன ரெண்டு எல்லாத்துக்கு ஒருத்தரும் இல்லை.
தெரியலையா? சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
இதுலயும் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஃபோட்டோ ஒன்று இருக்க மாதிரி இருக்குது.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
யார் இந்த வேலை செஞ்சான்னு தெரியும் அவங்க.
என்ன கிஃப்ட் வந்திருக்கு?
இந்த மேரேஜ் ஃபோட்டோ.
ஃபோட்டோ வந்து குளோக்கில் வந்து அடித்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
லஷேகா.
சகா இல்லை, ஏன்டா உங்கள்ட கல்யாண ஃபோட்டோ அனுப்பின உடனே நீங்கள் உங்களோட ஒய்ஃப் வந்து கெஸ் பண்ணணும் இல்லை தானே. சில வேளை உங்களோட லைஃப்பில் இணைய இல்லாத அளவுக்கு உங்களோட லைஃப்பை மிஸ் பண்ணுற ஒரு ஆள் வந்து நீங்கள் சேர்ந்த வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துறதா கூட அனுப்பியிருக்கலாம் தானே இல்லையா?
இருக்கலாம் கட்டாயம்.
உங்களை சில ஒரு தலை நேசிக்கிறாக்களா இருக்கலாம், இல்லாட்ட உங்களோட நண்பர்களாக இருக்கலாம்.
குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
சரி, உங்களுக்கு வந்திருந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுல இன்னொரு கிஃப்ட் இருக்கு. இது என்னவா இருக்குமென்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
I think இது பிலோ.
பிலோவா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
இதெல்லாம் மேலே ஆவா அந்த எண்ணப்படி எனக்கு பிலோன்னு தான் எனக்கு.
ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க.
யார் இவள் பூ பூத்த பூகம்பம் போல் அழகா, நான் இவள் வெப்பத்தில் விழுந்தேனடா மெழுகாய். பூக்கள் எல்லாம் ஒவ்வொரு வண்ணம், பூவே உன்னில் ஏழு வண்ணம், கிள்ளி பார்க்க கைகள் நீளம் தள்ளி தள்ளி செல்லாது, வானம் விட்டு பூமி வந்து.
நீங்க எதிர்பார்த்ததுக்கு சற்று வித்தியாசமா உங்களுக்காக ரெடி வந்திருக்கு. வந்து ஒரு பொம்மை ஒன்று அனுப்பியிருக்காங்க, தன் நினைவார்த்தமா வந்து உங்களுடைய இருக்கணும்னு சொல்லி. தான் வந்து உங்களோட இணையும் வரை இது வந்து தன் நினைவார்த்தமா உங்களை அருகிலே இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே,
thanks.
இந்த கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பர்சனலாக உங்களை அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அப்புறம் பார்த்துக்கொள்ளுங்க இதில் என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ நாங்கள் கிஃப்டின் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு பர்த்டே கேக் வந்து இருக்குது. அதுக்கு முன்னே நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள் யாரா இருக்குமென்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து சொல்கிறோம் யாருன்னு சொல்லி.
நார்மலாக மூன்றே மூன்று பேர் தான் எனக்கு இதை இப்படி செய்யக்கூடிய ஆட்கள்.
ஓகே
ஒன்று ஷேக்கா ஒன்று செய்யும், இல்லைண்டா கிருஷா கீர்த்தி, மற்றது இல்லைண்டா என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸ்ண்டா யாரை சொல்லுவீங்க? ஒரு ஆளை சொல்ல போனால்.
ஃப்ரெண்ட்ஸ்ண்டா இந்த வேலை செய்கிறான்டா வில்லு, அவர் தான் இந்த வேலை செய்வார்.
ஓகே,
இப்போ அவர் லண்டனில் நிற்கிறார், ஒய்ஃப் கிட்ட போயிட்டு அவர் தான் இந்த வேலை செய்வார்.
நன்றி நன்றி. சரி, உங்களோட பர்த்டே கேக்கையும் பார்த்துட்டு யார் அனுப்பினு சொல்லி பார்ப்போம். சரியா?
கட்டாயம்.
ஹாப்பி பர்த்டே my லைஃப்னு சொல்லி உங்களோட பிறந்த நாள் கேக்கை வந்து இதை கார்ட் ஷேப்பில் அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாருன்னு சொல்லி.
ஷேகா.
சேகா. உங்களுடைய அன்பு மனைவி தான் வந்து, அன்பு மனைவி சேகா தான் எங்களோட சேர்ந்து உங்களுக்கு இந்த பிறந்த நாள் கிஃப்டை ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. அதோட அவங்களோட குடும்பத்தார், அதோட உங்களோட அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துறதா சொல்லி இருக்கிறோம். எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குமென்று சொல்லி?
நான் எதிர்பார்க்கல கட்டாயம்.
சந்தோஷமா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களோட அன்பு மனைவி வந்து இந்த தருணத்துல உங்களுக்கு ஒழுங்கு செஞ்சதுக்காக?
ரியலி உண்மையில சந்தோஷம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஆனால் சந்தேகம் பண்ணால் என்னடா இவ்வளோ நேரம் கால் பண்ணல.
ஓகே.
நார்மலாக இந்த டைமுக்கு கால் பண்ணியிருப்பா, பண்ணலைன்றோன்னே நான் யோசிச்சேன்.
ஓகே.
நான் நீங்கள் ஃபோன் பண்ணோடனே நான் கெஸ் பண்ணேன் இவாவாக தான் இருக்கும், வேறு வேறு ஒரு ஆளாக இருக்கும்.
அதையும் தாண்டி நீங்க நண்பர்களையும் எதிர்பார்த்தனீங்க.
ஏன்னா நண்பர்கள் என்ன வச்சேன்டா, இப்போ எந்த சொந்த வீடு கேட்க பொடியங்கள் வருவாங்க.
ஆனா ஓகே.
ஆனால் இப்போ அந்த வீடு இங்கே வேறு இடத்துல இருக்க ஒரு ஃபெயிலியரான ஒரு சின்ன விஷயம் உண்டு. அதனால் அவங்க வரையில்லை.
ஓகே.
அவன் இப்போ கீழே வந்து நிற்கிறாரு, ஃபோன் அடிச்சிட்டு இருக்காரு.
அப்ப சந்தோஷமா அவங்களோட வைஃப் வந்து இந்த தருணத்துல உங்களுக்கு அனுப்பினா சந்தோஷம்.
கட்டாயம்.
வைஃபுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்துல?
ரியலே லவ் அவாக்கு விளங்காது. ஆனால் உண்மையான விஷயம், நான் உண்மையாக எனக்கு என்னென்னு சொல்கிறது, நான் எனக்கு வெளிப்படையாக வந்து எல்லாத்தையும் காட்டிக்கொள்ள தெரியாது. ஆனால் உண்மையிலே அவள் ரொம்ப விரும்புகிறான். நிறைய சண்டை நடந்து நான் கொஞ்சம் சைலண்டாக இருப்பேன். இப்போ கதைக்கிறதே பெரிய விஷயம். நான் நார்மலாக கதைக்க மாட்டேன், அப்படி எல்லாம் கதைக்க மாட்டேன், அவங்களோடைய பெருசாக கதைக்க மாட்டேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சைலண்டாகவே இருப்பேன்.
ஓகே.
அவக்கே அது தெரியும்.
சரி,
அவாவே சொல்லுவாள் சைலண்ட் கில்லர். ஆனால் அப்படி இல்லை.
உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறக்கணும்னு சொல்லி, உங்களுக்கு இடையில இருக்கிற ரெண்டு பேர்ட்ட அன்பு பாசம் காலந்தோறும் இப்படியே நீடிச்சு நிலைக்கணும்னு சொல்லி, இந்த பிறந்த நாள் போல நீங்க எந்த நாளும் வந்து சந்தோஷமா வாழணும்னு சொல்லி உங்களுடைய மனைவி சார்பாகவும் உங்களுடைய குடும்பத்தார் மனைவியின் குடும்பத்தார் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks, நன்றி.
நன்றி.
வாழ். Thank.